கொத்தடிமைகளாக எழுந்த திராவிட இயக்கத்துல நாத்திகம் பேசுவதுன்னு இருந்தாங்க. அவர் வருஷத்துக்கு 4 விருது கொடுக்கறதுல ஒரு விருதை இவருக்கு கொடுக்கிறாரு. ஒன்னே ஒண்ணு, ஏன் வைரமுத்து பேசினார்? அன்பு அதிகமா போச்சுன்னா அதுக்கு என்னங்க வார்த்தை சொல்லுவோம்? சோ இவருக்கு மதவெறி, நாத்திக மதவெறி பைத்தியம் பிடித்து விட்டது. இன்னும் சொல்ல போனால் கெட்ட விஷயத்தெல்லாம் நல்ல வார்த்தையால போடுறது இவங்களுடைய வழக்கம். அவன் பூமியில வாழறப்பயே அவனை அழகையான்னா பேய் இல்ல பைத்தியம்னு சொல்லலாம். ராமரை வணங்காதவன் தமிழனே இல்லை. இதை நான் சொல்ல பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஆளுங்க ஏங்க இப்படி எழுதுறாங்க? ஒண்ணு இவங்களுக்கு நாத்திக மதவெறி பைத்தியம், இன்னொன்னு பிறப்பாலேயே இப்படிதான் இருப்பாங்கன்னு திருவள்ளுவர் சொல்றாரு, நான் சொல்லல. திராவிடர் கழகம் உருவான பொழுது முதல் தீர்மானம் போட்டது என்னன்னு சொன்னால், காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, வெள்ளையனே வெளியேறு என்கிறார். வெள்ளையன் வெளியேறினால் இந்த நாட்டில் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, மருத்துவம் பார்க்க முடியாதுங்கிற. எனவே இவங்களுக்கு எல்லாம் தமிழன்னா ஆங்கிலேய கொத்தடிமைகளாக இருக்கணும், கிறிஸ்தவ மதமாற்றத்துக்கு உறுதியா இருக்கணும். பொன்முடி பேர்ல கேச போடணும், வைரமுத்து பேர்ல கேச போடணும், உதயநிதி பேர்ல கேச போடணும், மனோ தங்கராஜ் பேர்ல கேச போடணும், ஏற்கனவே இருக்கிற பழைய வழக்குகளை முடிக்கணும். உனக்கு தமிழே தகிடம் தத்தம், ஒரு திருக்குறளை முழுசா சொல்ல தெரியாது, முயற்சியின்மை இளமை புகுத்தி விடுன்னு சொல்லுவார். சார், இவங்க எல்லாம் மனிதர்களே கிடையாது, சுயநலம் மிக்க மிருகங்கள். அதுலயும் நாத்திக மதவெறி பிடித்த மிருகங்கள். தயவு செய்து மன்னிப்பு கேளுங்கள். இனிமேலாவது திராவிடியார்த்தனத்தை விட்டு மனிதராகுங்கள். மதமாற்ற சக்திகளுக்கு ஊக்குவிக்கும் விதமாக போஸ்ட் போடுபவர்களை தப்பு வைக்கிறதுக்காக நீங்க இருக்கீங்களா? எனவே இவர்கள் மீது வழக்கு போட்டு 45 நாள்ல தண்டனை பெற்று தந்தால் உப்பு போட்டு சோறு தின்பவர்கள் இன்றைய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கலாம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அரசால் பல விருதுகளை வாங்கிய பாடலாசிரியர் வைரமுத்து தற்போது ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு பேசியிருக்கிறார். இது தமிழகத்தில் பெரிய புயலாக மாறி இருக்கிறது, இந்திய அளவிலே பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இவருடைய வைரமுத்து அவர்களுடைய பேச்சை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? தொடர்ந்து இந்து கடவுள்களை அவமதிக்கும் விதமாக பேசி வருவதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம். இது கம்பன் விழான்னு சொல்லிட்டு கம்பன் கழகம் நடத்துறது. இந்த கம்பன் கழகம்ங்கிறது ஏன் வந்ததுன்னு சொன்னால், அந்நிய மதமாற்ற நம்மளை ஆட்சி செய்த கிறிஸ்தவ ஆங்கிலேய ஆட்சிக்கு கொத்தடிமைகளாக எழுந்த திராவிட இயக்கத்துல நாத்திகம் பேசுவதுன்னு இருந்தாங்க. அதுல 2-3 பேர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர். ஒருவர் ஈவே ராமசாமி நாயக்கர், அவர் நாத்திகர். ஆனா அவருக்கு அதிகம் படிப்பு வாசனை கிடையாது, எதையோ எழுதி கொடுத்ததை பேசுவார். ஆனால் அவருடைய சீடராக எழுந்தவர் அண்ணாதுரை என்பவர். அவர் கம்பரசம் என்று கம்பராமாயணத்தில அவருக்கு ஆபாசம் எனப்பட்ட பகுதிகளை மிகைப்படுத்தி ஒரு புத்தகம் எழுதுறார். தீ பரவட்டும்னு ஒரு நூல் எழுதுறார். இதையெல்லாம் பார்த்த உடனே நம்ம சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் அவருக்கு 17 பல மொழிகள் தெரியும். அத்தனை மொழியும் படிச்சுட்டு யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யானெங்கும் கண்டதில்லைங்கிறார். அப்படிப்பட்ட கம்பனை தமிழர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி வந்ததுதான் கம்பன் கழகம். காரைக்குடியில அந்த பீரியட்லயே ஆரம்பிச்சாங்க. ஆனால் தமிழகத்துல பின்னாடி வந்துச்சு சார். இன்னைக்கு இதெல்லாம் நடத்துறதுக்கு காசு வேணும். சோ பணக்காரர்கள் தேவைப்படுகிறார்கள். உங்களுக்கு நல்லி குப்பிசாமி செட்டி இவங்களை போன்றவர்கள் ஆன்மீகத்தோடு நாட்டமுடைய உண்மையான பக்திமான்கள் இருக்காங்க. இந்த சென்னை கம்பன் கழகம் திரு ஜெகத் ரட்சகன் என சாராய வியாபாரி கிட்ட போயிடுச்சு. ஆச்சா, அவர் வந்து சாராய வியாபாரம் நடத்துறாரு, பாரத் யூனிவர்சிட்டி நடத்துறாரு. அவருடைய பணத்தை நம்பி போனதுனால அங்கே அவர் வருஷத்துக்கு 4 விருது கொடுக்கறதுல ஒரு விருதை இவருக்கு கொடுக்கிறாராம். அதாவது ஒன்னே ஒண்ணு, ஏன் வைரமுத்து பேசினார்? இது இந்த கேள்விக்கு நம்ம எங்க இருந்து பதில் எடுக்கணும்னு சொன்னா திருக்குறள்ல இருந்தே எடுக்கலாம். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அறத்திற்கே அன்பு சார்பு என்று எண்ணுவர் அறியாதார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்பார். அதாவது அறமோடு நல்லது மட்டுமே செய்யணும், நம்ம இருக்கிறது நாம நல்லா இருக்கணும், நம்மோட இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு அன்பு காரணம்னு நினைக்கிறீங்க. ஆனால் தவறு செய்வதும் அன்பு மிகைமையினால் தான் நடைகிறது அப்படிங்கிறாங்க. அன்பு அதிகமா போச்சுன்னா அதுக்கு என்னங்க வார்த்தை சொல்லுவோம்? சினிமா பைத்தியம், காதல் பைத்தியமோ. சோ இவருக்கு மதவெறி, நாத்திக மதவெறி பைத்தியம் பிடித்து விட்டது. இன்னும் சொல்ல போனால் நாத்திகத்தை தமிழகத்தில் பகுத்தறிவுன்னு வார்த்தையால போட்டிருக்காங்க. ஏதாவது கெட்ட விஷயத்தெல்லாம் நல்ல வார்த்தையால போடுறது இவங்களுடைய வழக்கம். கள்ளு குடிக்கிறவங்கிறத மதுப்பிரியன்னு மாத்துறாங்க. லஞ்சம் வாங்குறத அண்ணாதுரை இது அன்பளிப்புன்னு மாத்தினாரு. இது அதுக்கு பேர் என்ன, இப்போ கள்ளக்காதல திருமணம் கடந்தவரும். அது மாதிரி பைத்திய அறிவை பகுத்தறிவுங்கிற வார்த்தையில போடுறாங்க. இதே நான் சொல்றேன்னு என்ன எடுத்துக்காதீங்க, திருவள்ளுவர் தான் சொல்றார். கல்வி கற்பது என்றால் எதற்கு? கற்றதனால் ஆய பயனென் போல் வாலறிவன் நற்றால் தொழாலெனின். வாலறிவன் சொன்னால் அனைத்து அறிவும் ஆனவன். இப்ப நானும் விஜயும் பேசுறத நீங்க யூடியூப்ல ஏத்திட்டீங்கன்னா உலகம் ஃபுல்லா பார்க்கும். அடுத்த நிமிஷத்துல இருந்து யூடியூப்ல எல்லாரும் பார்க்க முடியும். இந்த அறிவு நம்ம கிட்ட இப்ப 5 வருஷமா தான் இருக்கு. ஆனால் இந்த கூடிய ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாம் கடவுள் உலகத்தை படைச்ச நாள்ல இருந்து இருக்கு. எனவே அவன் அனைத்து அறிவுமானவன். நீ கற்கும் கல்வியின் பயனின் முழு பயன் என்பது அந்த இறைவன் திருவடிகளை தொழுவதற்கே அப்படிங்கிறார். இறைவனே இல்லைன்னு சொல்ற ஆட்கள் எல்லாம் அப்ப என்ன சொல்றது? அதுக்கு அவரே சொல்றார், கோளில் பொறியில் பயமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. எண்ணற்ற குணங்களை உடைய இறைவனை உன்னுடைய தலையால வணங்கலன்னா உன் முகத்துல இருக்கிற ஐம்பொறிகள் பயன் இல்லையே. கண்ணு, காது, மூக்கு, வாயு, தோல், தொடு உணர்ச்சி இவையெல்லாம் இருந்தால் நீ மெய்மையை உணர்வாய். இந்த மெய்மையை நீ ஏத்துக்கலன்னா அதுக்கும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்பவன் வையத்துள் அழகையா வைக்கப்படும். அவன் பூமியில வாழறப்பயே அவனை அழகையான்னா பேய், இல்ல பைத்தியம்னு சொல்லலாம். உலகத்தார் உண்டுன்னா தொல்காப்பிய விதிப்படி உலகம் என்பது உயர்ந்தோர் மாண்பு, நீதி நூல்கள் படி வாழும் சான்றோர்கள் கூறும் மெய்மையை ஏற்காதவர்கள் பூமியிலேயே பேய் அல்லது பைத்தியம் எனப்படுவார்கள். இவருக்கு மதவெறி பைத்தியம், நாத்திக மதவெறி பைத்தியம். சில வருடங்களுக்கு முன்பாக இவர் ஒரு முஸ்லிம் கவிஞர் வீட்டுல போயிட்டு அங்க போயிட்டு அவதாரம் என்றால் தாய் வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடாது, ராமர் தாய் வயிற்றிலிருந்து பிறந்தால் அவதாரம்னு சொல்லக்கூடாதுன்னார். இதை என்னுடைய மிக நெருக்கமான நண்பர், தொல்லியல் அறிஞர் மற்றும் தீவிர நாத்திகர் மார்க்சிஸ்ட் திரு பழங்காசு ஸ்ரீனிவாசன் வீடியோ போட்டிருக்காரு. அவர் தெளிவாக 19ஆம் நூற்றாண்டிலிருந்து வந்துள்ள அத்தனை நிகண்டுகள் டிக்ஷனரி எடுத்து அந்த பொருளில் யாரும் அப்படி சொன்னது இல்லை. இன்னும் சொல்ல போனால் கம்ப ராமாயணத்திற்கு கம்பர் வைத்த பெயர் ராம அவதாரம். வால்மீகி எழுதி 1500 வருஷம் கழிச்சு எழுதினப்போ அவர் ராமரை உலகை படைத்த அந்த கடவுளின் ஒரு அவதாரமாகத்தான் பார்த்தார். இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கார்? ராமர் வாலியை மறைந்திருந்து கொன்றார், இது இபிகோ சட்டப்படியாக தவறு, அதை காப்பாற்றுவதற்காக அந்த இடத்துல கம்பர் திகைத்தனன் என்ற வார்த்தையை, திகைத்தல்னா பைத்தியம் முடிச்ச இவருக்கு மனப்பிராந்தியில கம்பன் ராமரை சித்தம் போனவர்னு சொல்லியிருக்கார். பிரச்சனை என்னன்னா கம்ப ராமாயணத்துல தெளிவாக அந்த டிஸ்கஷன் எப்படி இருக்குங்கிறத அதே மேடையில் அதற்கு பிறகாக அடுத்த நாள் இலங்கை கம்பவாரிதி ஜெயராஜ் பேசியிருக்கார். திரு நண்பர் திரு சாணக்கியா இவர் வந்து அற்புதமா சொல்லியிருக்கார். நான் கம்பராமாயணத்துக்குள்ளேயே போக விரும்பலைங்க. ராமரை வணங்காதவன் தமிழனே இல்லை. இதை நான் சொல்ல, பஞ்ச பாண்டவர்களுக்காக தூதுக்காக நடந்து சென்ற கிருஷ்ணர் பெயரை பேசாத நாக்கென்ன நாக்கா? இலங்கையில் தம்பியோடு சென்று தொல்லிலங்கையை அழித்து சீதையை மீட்ட ராமரின் புகழை கேட்காத என்ன செய்யா அப்படிங்கிறது குறவையர் கூத்துன்னு சிலப்பதிகாரத்துல இருக்கு. நீங்க தமிழர் கிடையாதுங்க. ஏன்னா சங்க இலக்கியத்துல புறநானூர்ல அகநானூர்ல எல்லாருமே கம்பர் இருக்கு, ராமர் இருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா நீங்க எதையெல்லாம் புனிதமாக கருதுகிறீர்களோ அதையெல்லாம் இழிவுபடுத்தணும். ஒண்ணும் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்து இறந்து போன காமராஜரை கேவலப்படுத்தி திருச்சி சிவான்னு ஒருவர் பொறுக்கித்தனமாக கமெண்ட் கொடுத்தாருன்னு பார்த்தா அது திருச்சி சிவா சொல்லல, அது அதில் பெரும்பகுதி முன்னாடி கருணாநிதியே சொல்லியிருக்காராம். அதாவது இந்தி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற கவர்மெண்ட் பங்களாஸ்ல கெஸ்ட் ஹவுஸ்ல ஏசி போட்டது காமராஜுக்காகன்னு சொல்றாங்க. அவர் வருஷத்துக்கு ஒரு 10 நாள் டூர் போனா 10 ஊர்ல தங்குவார். நூத்துக்கணக்கான ஊர்ல யாருக்காக போட்டீங்க? நீங்க லஞ்சம் வாங்குறதுக்காக ஏசி இன்ஸ்டால் பண்ணுவீங்க. ஏசி இன்ஸ்டால் பண்ணி நீங்க இன்னைக்கு நீங்களோ உங்க நீங்கன்னா திரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினுக்கோ என்னைக்குமே கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல எல்லாம் போய் தங்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் 5 ஸ்டார் 7 ஸ்டார் வேணும். போற காரே 2 கோடி 5 கோடி ஹம்மர் காருன்னு சொல்லி இல்ல இப்ப இன்பநிதி பேர்ல காரு. சோ காமராஜரை இழிவுபடுத்தினாங்க, இப்ப ராமரை இழிவுபடுத்துறதுக்கு பாக்குறாங்க. ஒன்னே ஒண்ணு, வைரமுத்து போன்றவர்கள் சினிமால கவிதை பாடல்கள் எழுதுபவர்கள். இவர்கள் அந்த சினிமாவில் இசைக்கு ஏற்ற அந்த ஓசைக்கு ஏற்ற மாதிரி தமிழை பொறுக்கி போட்டு பாடல்னு போட்டு பல லட்சம் சம்பாதிப்பவர்கள் இந்த தமிழ் பொறுக்கிகள். ஆனா நாத்தி இன்னொன்னு, இவருக்கு மத நம்பிக்கை இல்லைங்களா? பக்கா பொறுக்கிங்க. திரு கருணாநிதி அவர்கள் இறந்து போனப்ப அவருடைய உடைய பிண உடலை வைத்த கல்லறையில மறுநாள் போய் ஆவின் பால் பாக்கெட் எடுத்து பிச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க. பால் ஊத்துறாராம் இவருக்கு. அதை செய்ய வேண்டியதுக்கு அது பாலை ஊத்தினா அவர் குடிப்பாரா? இதையெல்லாம் மெய்யியல் என இறை நம்பிக்கை. இந்த உயிர் மீண்டும் மீண்டும் பிறக்கிறது, பிறந்து இறந்து மிறந்து மீண்டும் பிறந்து இறந்துன்னு வாழற இந்த பிறவி பெருங்கடல்ல இது ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு காரண காரியங்கள் இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இந்த உடல் மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் என்று நீங்கள் ஏற்காவிட்டால் இறை நம்பிக்கை எதுவுமே தேவையில்லை. ஆனா நீங்க வள்ளுவத்தை பேசாதீங்க. திருவள்ளுவர் தெளிவாக பிறவி பெருங்கடல்ங்கிறார். பிறவி பெருங்கடல்னா ஏன்னா ஒரு பிறவிய கடல்னா அவர் சொல்ல மாட்டார். நெருநல் நேற்றுடன் இன்று இல்லை, இதுதான் ஒரு நாள்ங்கிற மாதிரிதான் வாழ்க்கைங்கிறது. 60 வருஷம் வாழ்ந்தார். இன்னும் எளிதா புரியறதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கார்? உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழித்தல் போலும் பிறப்பு. அதாவது எவன் படுத்தானோ அவனே தான், அதே ஆன்மாதான் திருப்பி எழுந்துக்கிறதுங்கிறதுக்கு காட்ட, திருப்பி பிறக்கிறதுன்னு காட்டுறதுக்கு தான் அப்படி சொன்னார். இதுக்கும் மேல உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அவர் என்ன, கற்று ஈண்டு மெய்ப்பொருள் காணார் மற்ற ஈண்டு வாரா நெறி. மீண்டும் இந்த உலகத்துல பிறக்காம இருக்கும் வழியை தேடி போவதுதான் நெறி, நெறிமுறை. அதனால இந்த கல்வியை நீங்க படிக்காம பைத்தியக்காரத்தனமான உரைகளை வச்சுட்டு திருக்குறளுக்கு நீங்க உரை எழுதி அந்த கன்றாவியை நான் பேசினா போதும். பிரச்சனை, இவர் வந்து ராமர் இபிகோ சட்டத்தில் போட்டார். இவர் பேர்ல இருக்கிற இபிகோ வழக்கை என்னங்க பண்றது? இவர் ஆண்டாளை பற்றி இழிவாக பேசினார் என்று வழக்கில் இவர் தன்னுடைய வழக்கை குவாஷ் பண்ணணும், ரத்து செய்யணும்னு போட்டப்ப அந்த வழக்கில் அவரை எதிர்த்து வழக்காடிய தமிழர் என்ன சொன்னார்னா, ஈவே ராமசாமியார் வெர்சஸ் வீரபத்ரன் செட்டியார் வழக்கை சுட்டிக்காட்டி பெருவாரியான மக்களின் நம்பிக்கையை இழிவு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஈவே ராமசாமியார் பிள்ளையார் சிலையை உடைச்சார். அவர் பேச்சும் செயலும் மூடத்தனமானவை, தொடர்ந்தால் அவர் கைது செய்து தண்டனை பெறலாம். அதுக்கு முன்னாடி வருஷம்தான் அவர் ஜெயில இருந்தார், 80 வயசுல, 6 மாசத்துக்கு மேல. அதனால அந்த வழக்குல அவருக்கு தண்டனை கொடுக்கல. அதுல சொல்லப்பட்ட வார்த்தை, to put it lightly, Periyar அல்லது ஈவே ராமசாமியாரின் பேச்சும் செயலும் மூடத்தனமானவை. To put it lightly is madness. பைத்தியக்காரத்தை இவர் பாஷையில சொன்னா பைத்தியக்காரத்தனமே, ஐ மீன் மேட்னஸ்ங்கிறத பைத்தியம் தான் மொழிபெயர்ப்பு. எனவே அந்த ஈவேரா வழின்னு சொல்லிக்கிட்டு இவர் பண்றார். இன்னொரு ப்ராப்ளம் நமக்கெல்லாம் ஒண்ணு என்னன்னா, கொஞ்சம் கரகரப்பு குரல் இல்ல தமிழ்ல வார்த்தையை வச்சு விளையாடினா நம்ம எல்லாம் கொஞ்சம் நம்மில் பலர் ஈடுபாடு கொண்டுறோம். இதைத்தான் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அரங்க இது, அதாவது இவரை போன்றவர்கள் இந்த மாதிரி அரங்குக்கு அழைக்கப்படுறதுக்கே அவர் என்ன சொல்றாருன்னா, தாயக்கட்டை விளையாடி இருப்பீங்க. தாயக்கட்டை விளையாடணும்னா கீழே கட்டம் போட்டு விளையாடணும். அரங்கின்றி வட்டாடுதல் போலத்தான் இவனை போல இலங்கு நூல் கற்காதவன் இந்த இடத்துல வந்து பேசுறது அப்படிங்கிறார். சோ ராமாயணம் எதற்கு எழுதப்பட்டது என்ற ஒரு நோக்கம் இல்லாமல் இந்த மாதிரி அவையில வந்து நீ பேசி உன்னுடைய பெயரை கெடுத்துக்கிறார். சார், எனக்கு வயசு இன்னைக்கு 58 வயசு. நான் என்னுடைய அந்த பருவத்தில் இளையராஜா பாட்டை கேட்டிருக்கேன். அந்த மியூசிக்கு மயங்கிறப்ப அதோட சேர்ந்து அந்த வரிகளை எழுதிய கவிஞர்களும் என்னுள் வந்திருப்பார்கள். அந்திமழை பொழிகிறதோ இருக்கட்டும், இது ஒரு பொன்மாலை பொழுதுங்கிற இவருடைய வரிகள் ஞாபகம் இருக்கும். ஆனால் இவர் இன்னொரு இபிகோ சட்டம், இவர் சினிமாவில் பாட்டு பாட வேண்டும் என ஆசைப்படும் இளம் தமிழ் பெண்களை என்னோடு படுக்கைக்கு வா, AR ரஹ்மானிடம் சான்ஸ் வாங்கி தரேன் என்று பல பேரை சீரழித்திருக்கிறார். ஒரு 17 பெண்கள் இவர் என்னை அழைத்தார் என்று மீ டூ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிற திராவிட அராஜக ஆட்சி, போன ஆட்சியா இருக்கட்டும் இந்த ஆட்சியா இருக்கட்டும், இது வரைக்கும் வழக்கு போடல. அதுக்கு இவர் ஒரு நோட்டீஸ் மாத்திரம் சொன்னார், யாராவது என்னை பழி சொன்னால் நான் வழக்கு போடுவேன். இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போடல. போய் இன்னைக்கு வரைக்கும் போய் ஜாமீனை வாங்கிக்கிட்டு இல்ல திமுகவை வச்சுக்கிட்டு இவர் அந்த ஆண்டாள் வழக்கையும் டிலே பண்ணிட்டு இருக்கார். இதை தாண்டி சார் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் சான்றோர் பழிக்கும் வினைய செய்யக்கூடாது. நீ பேசிட்டு வந்த உடனே அந்த மேடையிலேயே கம்பன் விழாவிலேயே திரு கம்பவாரிதி பேசியிருக்கார், சாணக்கியா ஜெயராஜ் பேசுறார், துஷ்யந்த் யார் கேட்கா, இது ஃபுல்லா யூடியூப் ஃபுல்லா பேசினா இவன் மனுஷனா, உப்பு போட்டு சோறு தின்றவனா வைரமுத்துன்னு ஒவ்வொருவரும் கேட்கிறார்கள். தமிழன் என்றால் இறை நம்பிக்கை உடைய ராமனை வணங்கணும். ஏன்னா ராமன் தான் என்ன பிரச்சனைனா, அவர் ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல்னு வாழ்ந்தவர். ஒரு இல்லுன்னா ஒரு மனைவியை கொண்டவன், இவன் பாக்குற பொண்ணெல்லாம் கூப்பிட்டவன். ஆச்சா, அடுத்தது ஒரு சொல், தன்னிடம் சரணாகதி அடைந்தார் என்பதற்காக எதிரியாக இருந்த பீஷ்ணனையும் ஏத்துக்கிட்டார். இது குகனையும் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டார். சொன்ன என்னுடைய தம்பின்னா அதை கடைசி வரை காத்தாத்துவார். ஒரு வில்லுனால் எதிரிகிட்ட வில்லு இருந்தாதான் சண்டை போடணும். அந்த என்னுடைய ஆயுதம் அவன்கிட்ட சம ஆயுதம் இருக்கணும்னு ஆயுதம் என இழந்த ராவணனை இன்று போய் நாளை வான்னு அனுப்புனார். எனவே இந்த மாதிரி அறமெல்லாம் இவங்களுக்கு ஆவாதுங்க, இவங்களுக்கு பொய்யும் பித்தலா. சரி, இன்னைக்குதான் வைரமுத்து இப்படின்னு நினைக்கிறீங்களா? 1996ல ஒரு புத்தகம் வந்ததுங்க, பாமரன் என்பவர் எழுதினார். அந்த புத்தகத்துக்கு பேர் என்னன்னா Vaali plus Vairamuthu is equal to ஆபாசம். அந்த புக்கை ரிலீஸ் பண்ணது இன்னைக்கு கள்ளக்காதல்ங்கிறதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு கொடுத்தாருங்க, சுப வீரபாண்டியன் என்ற பொறுக்கி ஆசிரியர்.
அவரு அதை வெளியிட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, இப்படி நீங்கள் ஆபாசமாக எழுதினால் உங்கள் கை முறிக்கப்படும் அர்த்தத்துல பேசுறாரு. அதுக்கப்புறம் சாக்கடை கருப்பு கலர்ல புடவையை கட்டிட்டு ஒரு அம்மா டிவி சேனல்லாம் வருது, இது அருள்மொழியா அந்த அம்மா. அது வைரமுத்து மட்டுமில்லை, இந்த மாதிரி பாடல்களை எழுதுபவர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இவர்களையும் கேட்க வைப்போம்னாங்க. அவர் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நீங்க சொன்ன மாதிரி பல அவார்டுகள் கிடைச்சது. ஆனா 2006ல ஒரு படம் வெளி வருதுங்க, பாசக்கிளிகள்னு. அந்த படத்துக்கு கதை வசனம் எழுதுனது கருணாநிதி. அதுல வைரமுத்து ஒரு பாட்டு அவ்வளவு ஆபாசமாக இருந்திருக்கிறது. அன்னைக்கு சென்சார் போர்டுல மெம்பர் திமுக கட்சியை சேர்ந்த கவிஞர் நிர்மலா சுரேஷ் அந்த பாட்டை கேட்டுட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான அருவருப்பான பாட்டை கருணாநிதி வசனத்துல வருதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ இந்த ஆளு இப்படிப்பட்ட ஆளுதான். அதனால இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஆளுங்க ஏங்க இப்படி எழுதுறாங்க? ஒண்ணு இவங்களுக்கு நாத்திக மதவெறி பைத்தியம், இன்னொன்னு பிறப்பாலேயே இப்படிதான் இருப்பாங்கன்னு திருவள்ளுவர் சொல்றாரு, நான் சொல்லல. நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் குலத்தின் கண் ஐயப்படும். அவர்கள் செயலும் பேச்சும் சரியில்லை என்றால் சரியான குடும்பத்தில் சரியான ஜாதியில் பிறந்திருக்க மாட்டாங்கிறார். இன்னும் எளிதா புரியறதுக்கு, நிலத்தில் முளைத்தது கால் காட்டிடுமே, குலத்தில் பிறந்தோர் வாய்ச்சொல் அப்படிங்கிறார். ஒரு விதை என்ன விதைன்னு தெரியாது, எல்லா விதையும் இத்தினூண்டா கருப்பா இருக்குது, ஆனா முளைச்சப்புறம் என்ன செடின்னு காட்டும். அது மாதிரி ஒருத்தன் பாக்குறதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தா அவன் பேசின பேச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவன் மோசமான குடியில மோசமான ஜாதியில என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி கிடையாது. அவர் திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கலாம். இதே திருவள்ளுவர் இன்னொரு குறள்ல சொல்லியிருக்கார், நிலத்தியல்பால் நீர் திருந்தற்றே இனத்தியல்பால் மாந்த திரிவார். அதாவது சேர்ற கூட்டம். நீ போய் ஈவே ராமசாமியார பெரியார்னும் அண்ணாதுரைய அறிஞர்னும் கருணாநிதிய கலைஞர்னு சொல்லுங்க. கலைஞர்னா என்ன சார் தெரியுமா உங்களுக்கு? பாத்தீங்களா, திரு கருணாநிதி வசனம் எழுதியிருக்காரு மந்திரகுமாரிங்கிற படத்துல, கொலகாரன் திருட செய்யறவன் தான் இதுன்னு இதை எடுத்து திருச்சி வேலுச்சாமி காட்டியிருப்பார். கொள்ளை கொலை இவற்றையெல்லாம் செய்யாவிட்டால் நான் கலைஞனாக இருக்க முடியாது, கலைஞன் என்றால் நான் அதை கொள்ளை திருட்டை மீண்டும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு கருணாநிதி மந்திரிகுமாரி வசனத்துல நம்பியாருடைய மகனாக வந்த கள்ளப்பாட்டு நடராஜன் சொன்னதாக வசனம் இருக்கு. எனவே ஈவேரா பேச்சும் செயலும் மூடத்தனமானவை என்பது சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்தால் கைது செய்யலாம். அண்ணாதுரை அவரோட அறிவை பத்தி சொல்லணுமாங்க. 1942ல திராவிடர் கழகம் உருவான பொழுது முதல் தீர்மானம் போட்டது என்னன்னு சொன்னால், காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, வெள்ளையனே வெளியேறு என்கிறார். வெள்ளையன் வெளியேறினால் இந்த நாட்டில் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, மருத்துவம் பார்க்க முடியாதுங்கிற. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா டாக்டர் அனுப்புறது இந்தியா தான். வெள்ளையன் குண்டூசி தயாரிக்க வேண்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாண்டால ஒரு சேட்டலைட்டை அனுப்ப முடியல. அவங்க அனுப்பிச்ச சேட்டலைட் ஃபெயில்டு. போன வாரம் ஆஸ்திரேலியா அனுப்பிச்ச சேட்டலைட் ஃபெயில்டு. நம்ம இன்னைக்கு சந்திராயன் சூர்யாயன் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். எனவே இவங்களுக்கு எல்லாம் தமிழன்னா இப்ப ஆங்கிலேய கொத்தடிமைகளாக இருக்கணும், கிறிஸ்தவ மதமாற்றத்துக்கு உறுதியா இருக்கணும். அதே அண்ணாதுரை இன்னொரு எழுதுற 1947ல சுதந்திரம் கிடைக்கும் போல இருக்கிறப்ப தீர்மானம் போடுறாங்க, இந்தியாவிற்கு சுதந்திரம் தரக்கூடாது, அப்படியே தருவது என்றால் திராவிட நாட்டை மட்டும் மாட்சிமை பெருந்த லண்டன் இளவரசியார் ராணியார் தலைமையில் தனியாக நாடு அமைக்கணும்னு எழுதினாங்க. அதுக்கப்புறம் ஈவேரா சுதந்திர நாள கருப்பு நாள்ல கொண்டாடினார், அண்ணாதுரை ஒதுங்கிட்டார். இதுக்கு மேல பண்ணா சரிப்பட்டு வராதுன்னு. அதனால இவர்கள் எல்லோரும் மூடர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியுங்க. அதாவது பைத்திய அறிவு. இன்னொன்னு, இயேசு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் புதிய ஏற்பாட்டுல, அதாவது இது முத்துக்களை எடுத்து பன்றிகளிடம் கொடுக்காதீர்கள். அதுல சொல்லப்பட்ட வசனம், முத்துக்கள் என்றால் பைபிள் வசனங்கள், பன்றிகள் என்றால் யூதர் அல்லாது மற்றவர்கள். இப்ப நம்ம அந்த நோக்கத்துல பார்க்கல. தமிழ் என்பது இவரை போன்றவர்கள் பன்றிகளிடம் சிக்கி கொண்டு தவிக்கிறது. அதனால அந்த இயேசுவை பத்தி இவர் பாடி, ராமரை பத்தி இவ்வளவு பேசினாரு, இயேசுவை பத்தி இவர் ஒரு பாட்டு போட்டிருக்காரு ஒரு படத்துல. அன்பென்னும் உலகிலே அதிரூபன் தோன்றினானே. இயேசு அதிரூபனும் இல்ல, அவர் கன்னிக்கும் பிறக்கல. ஜீசஸ் டைனாஸ்டின்னு புக்கு எழுதின ஜேம்ஸ் தபர் என்ற உலகம் போற்றும் பைபிளியர் பேராசிரியர், இயேசுவுடைய அப்பா என்பது பயாலஜிக்கல் ஃபாதர், ரோமன் வீரனான பேந்தர் என்பவன் இஸ்ரேல்ல இருந்த பொழுது அவரோடு திருமணம் கடந்த உறவில் இருந்த மேரி பெற்ற மகன் தான் இயேசுன்னு சொல்லிட்டு அந்த பேந்தருடைய கல்லறை இன்னைக்கு ஜெர்மனியில இருக்குன்னு அதோட அவருடைய போட்டோ பார்க்கலாம். ஜேம்ஸ் டபர் பேந்தர் இதுன்னு போட்டீங்கன்னா கூகுள்ல கிடைக்கும். இதெல்லாம் நம்ம பேச நமக்கு விருப்பம் இல்லைங்க. நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஆனா நம்மை பொறுத்தவரை அனைவரும் சமம், உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு. இன்னொன்னு பொன்முடின்னு ஒருத்தன் பேசினான், அதுக்கு பேர் என்ன, சைவம் வைணவம்னு. இப்ப என்ன வேற ஒண்ணும் வேணாங்க, மிஷனரி பொசிஷன் அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணுங்க, எவ்வளவு அருவருப்பா வரும். எனக்கு சொல்லணும்னா என்னால அதை பத்தி விளக்க முடியாது. நம்ம பொன்முடி ஐயா செஞ்சது, பொன்முடி பேர்ல போட்ட வழக்க 120 பேர் தமிழ்நாடு ஃபுல்லா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல பாதி பேருக்கு பதில் கொடுத்துட்டாங்க. என்னன்னு சொன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு பட்டிமன்றத்துல பேசப்பட்டது. சார் நான் தான் திருப்பி இப்ப கோட் பண்ணேன், ஈவேரா பேசியது மீண்டும் தொடர்ந்தால் கைது செய்து சட்ட நடவடிக்கை என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இது 2019 வைரமுத்து கேஸ்லயே சொல்லியிருக்காங்க. எனவே பொன்முடி பேர்ல கேச போடணும், வைரமுத்து பேர்ல கேச போடணும், உதயநிதி பேர்ல கேச போடணும், மனோ தங்கராஜ் பேர்ல கேச போடணும். ஏற்கனவே இருக்கிற பழைய வழக்குகளை முடிக்கணும். அதை விட்டுட்டு ஏன் இவங்களை இந்த அளவுக்கு ஏன் ஸ்டாலின் போய் முஸ்லீமுடைய திருமணத்துல போய் இந்து திருமணத்தை பத்தி பேசுறார்? உனக்கு தமிழே தகிடம் தத்தம், ஒரு திருக்குறளை முழுசா சொல்ல தெரியாது, முயற்சியின்மை இளமை புகுத்தி விடுன்னு சொல்லுவ. நீங்க திமுகவோட இளமை வந்தா மதுவும் சாராயமும் மெத்த வைப்பீங்க அப்படின்னு மக்கள் பயப்படுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க சமஸ்கிருத மந்திரத்துக்கு பைத்தியக்காரத்தனமாக திராவிடியாரிய மொழிபெயர்ப்பு செஞ்சு அருவருப்பா பேசினீங்க. இதற்கெல்லாம் மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும். எனவே இது வந்து திட்டமிட்டு வேணும்னே செய்யறது. இதெல்லாம் தாண்டி சார், வைரமுத்து ஒரு எத்தனை படத்துக்கு பாட்டு எழுதியிருப்பார், மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவர் இருக்கும் வீடு சென்னை பெசன்ட் நகர் வீடு, 2.5 கிரவுண்ட் வீடு. அவருக்கு கருணாநிதி ஏதோ வேறொரு விருதுக்காக கொடுத்தது அப்படின்னு நேதாஜி மக்கள் கட்சி IPS Varadarajan சொல்லுவாரு. இப்போ சமீபத்துல அவருக்கு இன்னொரு வீடு கொடுக்கறதுக்கு பண்ணப்போ IAS அதிகாரிகள் ரூல்ஸை மாத்தி ஏற்கனவே ஹவுசிங் போர்டுல நிலம் பெற்றிருந்தால் கிடையாதுன்னு உடனே இவர் வழக்கு போட்டிருக்காரு. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பசுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக கூட தானம் பெறக்கூடாதுன்னு இருக்காரு. நீ கோடீஸ்வரன், தமிழ்நாட்டுல ஒரு 3 வேளை சோத்துக்கு வழி இல்லாம எத்தனை பேர் இருக்கிறப்ப உனக்கு அண்ணா நகர்ல இன்னொரு வீடு தேவையா? ஏற்கனவே நீ இருக்கிற அந்த பெசன்ட் நகர் 220 கோடி வீடு உன்னோடது. அதனால சார், இவங்க எல்லாம் மனிதர்களே கிடையாது, சுயநலம் மிக்க மிருகங்கள். அதுலயும் நாத்திக மதவெறி பிடித்த மிருகங்கள். ஒருத்தனை கோபம் வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், மிருகம் ஆயிடுவேன். நாத்திக மதவெறி பிடித்தால் பைத்தியம் பிடித்தவர்களாக மிருகத்தனமாக மாறியுள்ளார். கம்ப ராமாயணத்தை முழுசா படிங்க. ஏன்னா இதை நான் எனக்கும் பார்த்து படிக்கணும். என்னால திரு பாண்டே போலயோ துஷ்யந்த் ஸ்ரீதர போல மனப்பாடமா தெரியாது. ஆனால் பார்த்து படிக்கணும்னா ஒரு நிமிஷம் எடுக்க முடியும். தெளிவாக வால்மீகியிலையும் பதில் இருக்கிறது, கம்பனிலும் இருக்கு. வால்மீகியில கொஞ்சம் இந்த நடையில இருக்கும். ஏன்னா இதிகாசம் என்றால் என் கண்ணால் பார்ப்பது. பார்க்கிறப்ப அவர் 1500 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே எழுதினார். எளிதா மக்களுக்கு புரியணும்னு சொன்னால், ராவணன் கடத்திட்டு போன உடனே சீதை இது லக்ஷ்மணன் போக மாட்டேன்றார், ராமர் வந்துருவார் கவலைப்படாதீங்க, சீதை இது பண்ண இல்ல இல்ல என் மேல நீ ஆசை வச்சுதான் இங்க வந்த அப்படின்னு சொல்லி அவரை விரட்டுவார். ராவணன் வந்து தூக்கிட்டு போனான். இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப நேரடியாக, ஏன்னா என் கண் முன்னால் நடந்ததை நடந்தபடி எழுதுவதுங்கிறதுக்கு பேரு இதிகாசம். ஆனால் 1500 வருஷத்துக்கு அப்புறம் கம்பர் எழுதினப்ப சிறப்பு செஞ்சிருக்காரு. ஆனா நீங்க சொன்ன வார்த்தைக்கு அது அர்த்தம் இல்லை. ஆனால் நாத்திகம் பேசுதல் என்பது வாழும் போதே பேய்கள் பைத்தியம் என்று திருவள்ளுவர் சொன்னதை நீங்கள் தெளிவாக நிரூபிக்கிறீர்கள். தயவு செய்து மன்னிப்பு கேளுங்கள். இனிமேலாவது திராவிடியார்த்தனத்தை விட்டு மனிதராகுங்கள். இந்த மாதிரி நீங்க பேசினா பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனில் மக்கட் பதர் எனில் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். அதனால தயவு செய்து மனிதனாகுங்கள். உங்களுக்கெல்லாம் சொல்ற அளவுக்கு எங்களுக்கு கிடையாது. உங்க பாடல்களை கேட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு பார்த்தா பழசு காப்பி அடிச்சிருக்கீங்க, நீங்க பல பேருடைய பாட்டை காப்பி அடித்து எழுதியிருக்கிறீர்கள் என்று இணையத்துல ஒரு 20 பேருக்கு மேல எழுதினதை நான் ஒரிஜினலை பார்த்திருக்கேன். என்னுடைய நண்பர் லண்டன் சுவாமிநாதன் அவருடைய பாடல்களை நீங்க திருடி இருக்கீங்கன்னு எழுதியிருக்காரு. எனவே தயவு செய்து மனிதராகுங்கள். இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்ல புத்தி வரலன்னா என்ன பண்றது? ராமரை நீங்க இதை உங்களுக்கு அப்படி தைரியம் இருந்தால், நீங்கள் நாத்திகம் பேசுபவராக இருந்தால் சரிசமமாக மற்ற மதத்தை பத்தி பேசுங்களேன்.
எதுக்காக நீங்க மற்ற மதத்தை பத்தி பேசுறீங்க? அல்லாஹ் என்று ஒருவர் இருந்தார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறதா? கர்த்தர் இயேசு என்பதற்கு ஆதாரம், இந்த மாதிரி கேட்க முடியுமா? வாருங்க வாருங்க, நம்மளும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம். தயவு செய்து தமிழரின் மெய்யியலை, தமிழரின் இறை நம்பி, இன்னும் சொல்ல போனால் ராமபிரானை சோழர்கள் கல்வெட்டுல என்னுடைய முன்னோர்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நாங்களும் இஷ்வாகு குலத்துல பிறந்தவங்க, எங்களுடைய முன்னோர்கள் ராமர்னு இருக்காங்க. எனவே தயவு செய்து தமிழர்களின் நம்பிக்கையை இழிவு செய்யும் இந்த திராவிடியார் தனத்தை நீங்கள் விட வேண்டும். நிச்சயமாக என்னுடைய நண்பர்கள் மூலமாக வழக்கு போடுவதற்கும் ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் திமுக அரசு வெட்கம் மானம் சூடு இல்லாமல் இவர்களை காப்பாற்ற முயலும். எனவே வேறு மாநிலத்தையும் போடணுமான்னு பார்க்கணும். இது போன்ற பேச்சுக்கள் நிறுத்த வேண்டும். கம்பன் கழகம் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். திரு இந்த ஜெகத் ரட்சகன் மன்னிப்பு கேட்கணும். அவர் தலைமையில ஒரு இதுல இந்த மாதிரி பேசினது.
ஜி, போன வாரத்துல கூட ஹைகோர்ட்ல இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வெளியாகி இருப்பதா சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா ஜி?
ஆமா, அதாவது சதீஷ்குமார் என்பவர் Facebookல ஒரு போஸ்ட் போட்டாரு. அதாவது நம்மெல்லாம் கிருஷ்ணருடைய பிறந்த நாள் என்னும் கோகுலாஷ்டமி இல்லது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் அவருடைய இருந்த ஸ்திரீகள், கோபிகள் ஸ்திரீகளுடைய துணிகளை எடுத்துக்கொள்வதாக ஒரு கதை உண்டு. அதை போட்டு இதுதான் கோகுலாஷ்டமின்னு போட்டிருந்தாரு. இதை எதிர்த்து ஒருவர் வழக்கு போடுறார். வழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் என்ன சொல்லுது, நாங்க பேஸ்புக்கு இந்த ஆளுடைய அட்ரஸ் டீட்டெயில கேட்டோம் அப்படிங்கிறது. இங்க 2 மாசம் எடுத்தா இவர் போனா பதில் சொல்லல. உடனே கீழ்கோர்ட்ல போனா இதையே பதிலா சொல்ல கீழ்கோர்ட் அதை ஏத்துக்குச்சு. ஆனால் ஹைகோர்ட்டுக்கு போன உடனே அந்த சதீஷ்குமார் என்ற அந்த ஐடியிலேயே, பரமசிவம் மிஸ்ஸஸ் சதீஷ்குமார் இந்த வழக்கு கூகுள்ல போட்டா கிடைக்கும், அந்த ஐடியிலேயே அவருடைய போட்டோவும் ஊரு எல்லா டீட்டெயிலும் இருக்கு. இதை நீங்க கண்டுபிடிக்காம இந்த பேஸ்புக்குங்கிற ஒரு கதையை சொல்லி எப்படி சொன்னீங்க? இந்த மாதிரி பெருவாரியான மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக, இரு பிரிவினருக்கு எதிராக, மதமாற்ற சக்திகளுக்கு ஊக்குவிக்கும் விதமாக போஸ்ட் போடுபவர்களை தப்பு வைக்கிறதுக்காக நீங்க இருக்கீங்களா? உடனடியாக அவரை பிடித்து விசாரணை செய்து உரிய தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கின் அடிப்படையில் ஜார்ஜ் பொன்னையா, திரு வைரமுத்து போன ஆண்டாள் வழக்கு, அதுக்கப்புறம் இதுல உதயநிதி பேர்ல போடணும் சனாதனம்ன்ற பேச்சுக்கு, அதே போல வைரமுத்து பேர்ல வழக்கு போடணும், மனோ தங்கராஜ் பேர்ல, மனோ தங்கராஜ் கோயிலுக்கு போறது தப்புங்கிறார். இவர் நம்ம வரி பணத்துல ஓசியில வாட்டிகன் போய் ஒரு விழால கலந்துக்கிறார். நீங்க உங்களுக்கெல்லாம் வெக்கமானமே கிடையாதா? அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல. எனவே இந்துக்கள் மனதை புண்படுத்துவதற்காகவே செய்யக்கூடாது. எனவே இவர்கள் மீது வழக்கு போட்டு 45 நாள்ல தண்டனை பெற்று தந்தால் உப்பு போட்டு சோறு தின்பவர்கள் இன்றைய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கலாம். அதைத்தான் மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. திமுக இதற்கு முன்பு ஒரு முறை கூட திருப்பி ஜெயிச்சதில்லை. ரெண்டாவது தடவை 5 ஆண்டுக்கு அப்புறம் இந்த முறையும் அது நிகழும். நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எலெக்ஷனுக்கு முன்னாடி மாத்திரம் மனைவியை கோயிலுக்கு அனுப்புறது, நீங்களும் 2 போட்டோ போஸ்ட் கொடுத்தா செல்லுபடி ஆகாது. மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. 90% இந்துக்கள் தான் எங்க கட்சிக்காரங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பொறுமையெல்லாம் போயிடுச்சு. திமுக காரர்களே நீங்களே சங்கிகளாக மாற்றுகிறீர்கள். நிச்சயமாக மக்கள் பதிலளிப்பார்கள். நீங்கள் உண்மையான தமிழர்கள் என்றால் இவருக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும். கம்பன் கழகமும் மன்னிப்பு கேட்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.